நம்ம இலக்கியாவும் ரேவதியும் இப்போ இந்த எஸ்எஸ்கேவை முழுசா நம்பிட்டாங்க. அதுவும் இல்லாம கௌதம் தான் உங்களோட புள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காட்டுற அளவுக்கு இப்போ இவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட முழு சுயரூபமும் தெரிய வந்துடுது. அதாவது நம்ம மகன் யாரு, அதாவது உன்னோட மகன் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு பெரிய டிராமாவையும் போட்டேன். இப்போ கௌதம் தான் அப்படின்ற உண்மை தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல நான் சும்மா விட போறது கிடையாது. அதுவும் இல்லாம உன்னையும் உன் புள்ள கௌதமியும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரையும் இங்கேயே நான் போட்டு தள்ள போறேன். அதுக்காக தான் இத்தனை நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம நம்ம ரேவதி வந்துட்டு, அப்போ நீங்க திருந்திட்டா சொன்னது எல்லாமே பொய்யா, இன்னும் ஆறு மாசத்துல சாக போறீங்க, இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க இவ்வளவு பெரிய இதை வந்து பண்ணிட்டு இருக்கீங்களா, இப்ப கூட என்னையும் நம்ம மகனையும் கொல்றதுக்கு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சென்டிமெண்டா பேசி பாக்குறாங்க. ஆனா உண்மையிலேயே எஸ்எஸ்கே இப்போ தன்னோட உண்மையான சுயரூபத்தை காட்டுறாரு. அதாவது நீ நினைக்கிற மாதிரி இன்னும் ஆறு மாசத்துலயோ இல்ல மூணு மாசத்துலயோ நான் சாக போறது கிடையாது. இது எல்லாமே நான் போட்ட டிராமா. உன் வாயால உன் மகனை பத்தி வந்து இப்ப என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளவு பெரிய விஷயத்தையும் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எஸ்எஸ்கே வந்து இப்ப என்ன உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் கௌதம்க்கு பயங்கரமான கோவம். ஏன்னா வேற யாராச்சும் இருந்திருந்தா பிரச்சனையே கிடையாது. இந்த எஸ்எஸ்கேவோட ரத்தமா நம்ம எஸ்எஸ்கே தான் வந்து இப்ப என்ன தனக்கு அப்பாவா அப்படின்ற மாதிரி நினைச்சு பயங்கரமான வருத்தத்துல இருக்காங்க. இதுக்கு மேல வெளி உலகத்துக்கு இந்த ஒரு உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா நான் வந்து உயிரோடு இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி கௌதம் தன்னைத்தானே வந்து இப்ப என்ன இப்போ ஆஹ் கொலை பண்ணிக்கிறதுக்கு, அதாவது அவரே தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காரு. ஆனா அந்த ஒரு நேரத்துல ரேவதி இருந்துட்டு, இங்க பாரு கௌதம், நீ எந்த ஒரு தப்புமே பண்ணல, நான் தான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். இதுக்கு மேலயும் இந்த எஸ்எஸ்கேவை விட்டு வச்சா என்ன கொன்னா பரவாயில்ல, ஆனா உனக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன். அதே மாதிரி உனக்கு உண்மையான அம்மா அப்பா வேற யாரும் கிடையாது, அதாவது ஜானகி வெங்கட்ராமன் இவங்க தான் உனக்கு உண்மையான அப்பா அம்மா. இதுக்கு மேல நீ இந்த ரேவதி அம்மாவை மறந்துரு. அதுவும் இல்லாம இவனோட கதையை முடிச்சுட்டு நான் ஜெயிலுக்கு போறனோ இல்ல தூக்குல தொங்குறனோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் தற்கொலை பண்ணிக்கணும் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நீ யோசிச்சு கூட பார்க்காத. இதுக்கு மேல இது எல்லாத்தையுமே மறந்துரு கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே எல்லாம் இனிமே என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா மாறவே மாட்டான். என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்கே திருந்துற ஆள் கிடையாது. இதுக்கு மேலயும் அவரை உயிரோட விட்டா கண்டிப்பா எல்லாரோட உயிருக்கும் ஆபத்து. இப்பவே எல்லாத்தையுமே நான் முடிக்க போறேன், இந்த ஆளை இங்கேயே கழுத்தறுத்து போட்டு போக போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பயங்கரமான கோவத்துல நம்ம ரேவதி இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே அத்தை வேணா அத்தை வேணா அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எதையுமே நம்ம ரேவதி கேட்கிற மாதிரி இல்ல. எப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சு என் பிள்ளையோட உயிரையே கொல்றதுக்கு பாக்குறானோ, அதாவது இதுக்கு மேல நான் சும்மா விட போறது கிடையாது, கண்டிப்பா இப்பவே நான் வந்து இப்ப என்ன கொலை பண்ணதான் போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட நம்ம ரேவதி நின்னுகிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் மட்டும் உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கௌதம் இந்த உயிரே வேணாம் அப்படின்ற மாதிரிதான் முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவோட ரத்தம், எஸ்எஸ்கேவோட உயிர் அவர் கொடுத்த உயிர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் பிச்சை போட்டேன் அப்படி இப்படின்ற மாரி பேசிட்டு இருப்பாரு. சும்மா நார்மலா இந்த பிசினஸ் விஷயத்திலயும். ஆனா இப்போ தன்னோட உயிரையே இவர் பிச்சையா வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு அப்படின்ற மாரி நினைச்சா கௌதமால அதை ஏத்துக்கவே முடியாது. நம்ம கௌதம், எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்குவாங்களா? நம்ம ரேவதியை எஸ்எஸ்கேவை பத்தி உண்மை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.